Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நெகமம் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. அது தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்திருக்குது. அந்த லேண்டு தான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங் மில்லுங்க. இந்த லேண்டுக்கு தொட்ட மாதிரி பாருங்கள், இது வந்து ஸ்பின்னிங் மில்லு. இந்த ஸ்பின்னிங் மில்லை தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்கில் 1 ஏக்கர் 30 சென்ட் சேலுக்கு வருதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க நம்ம நெகமம்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும். ராமச்சந்திராபுரம் அப்படி இருந்து வந்துக்கலாம், மூங்கில் திலவு வழியாகவும் வந்துக்கலாம். ஸோ டோட்டல் ஏரியா 1 ஏக்கர் 30 cent empty land. இதில் வந்து போரோ கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமியோட விலை எப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரின் விலை 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 50 லட்ச ரூபாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் மார்க்கெட் போயிட்டுருக்குது. அதனால் லேண்ட் ஓனர்கிட்ட தான் இருக்குதுங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.